எந்த நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் எந்த நிலையிலும் தொழுகையை விட்டு விடாதீர்கள் தொழுகை உங்களுக்கு சான்று பகரும் அசருடைய தொழுகை எவன் தவற விட்டு விட்டானோ அவன் உலகத்தில இருக்கிற அனைத்தையும் எழந்தவதைப் போல ஆவான் என்று ரசுல்லாய் செல்லாகளை செல்லவர்கள் சொன்னார்களே இற இல்லங்களின் மூலம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வக்துக்கும் ஐயால சலா தொழுகையின் பக்கம் வாருங்கள் ஹையாளல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு காதில் விழுந்தவொழுது கூட ஜமாத்தோடு சேர்ந்து ஓரு வந்து தொழுது தீமைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு பரிசுத்தவானாக வறுமை நாளில் இந்த துணியாவில் மரணிப்பதற்கு பகரமாக தொழுகையை புறக்கணித்து வாழ்ந்தானே அவனுக்கெல்லாம் சொர்க்கம் வந்து முதல் இமாமுடைய பக்கத்தில் மக்களுக்கு பிரார்த்தனை என்று சொன்னார்களே அந்த ஜமாத்தை பின்பற்றி தன்னுடைய வறுமை காலத்திலும் செல்வமான நிலையிலும் சோதனையான கட்டத்திலும் எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஓடி வந்து சுஜூதில் கிடந்து தன்னுடைய மனக்குமுறனை அல்லாவடத்திலே ஒப்படைத்து அழுது தொழுது சுஜூதோடு தொடர்பு வைத்தானே அவனுக்குரியது அந்த சொர்க்கம்